Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, புடலங்கால ஒரு கூட்டு தாங்க. ட்ரையாக ஒரு கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்கங்க பார்த்துடலாம். இதுக்கு வந்து பல்லாரி வெங்காயம் தேவைப்படுதுங்க. வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பை வந்து கொஞ்சம் ஒரு நம்ம அந்த இது வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் வந்து ஊற போட்டு வச்சுக்கோங்கங்க. பாசிப்பருப்பை வந்து நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப குழஞ்சி வந்துட வேண்டாம், கொஞ்சம் அந்த பருப்பும் அதோடு இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து புடலங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. புடலங்காவை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லைஸ் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து துண்டு துண்டாக கட் பண்ணுறதா இருந்தால் கூட கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பல்லாரி வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டுருக்குங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவு வதங்குறப்போ நம்ம வந்து காஞ்ச மிளகாய் ஒன்று போட்டுக்கலாங்க. ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு ட்ரை கூட்டு மாதிரி இருக்கும், ஒரு பொரியல் மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். இப்போ அதை வேக வச்சுருக்கிற பருப்பை இதோட இந்த ஊற வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பாசிப்பருப்பை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேங்க. அந்த பருப்பை வந்து இப்போ வதக்கின இந்த வெங்காயத்தோடு சேர்த்து அதையும் ஒரு வதக்கு போல் வதக்கி விட்டுக்கிறேங்க. புடலங்காவும் வேகும்போது இந்த பருப்பும் ஈக்குவலாக வெந்துருங்க. இப்போ பாருங்கள், இதை வந்து சும்மா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காவை இதோட சேர்த்துக்கலாங்க. இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காவை வந்து இப்போ சேர்த்துக்க போகிறேங்க. நான் வந்து பெரிய புடலங்காய் ஒரு புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு உப்பு, இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் லைட்டாக போட்டிருக்கேங்க. அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை வந்து வேக விட்டுறலாங்க. வெந்துடட்டும். பருப்பும் நமக்கு புடலங்காவும் சேர்ந்து ஒன்று போல் வெந்துடும். எப்போதுமே சொல்கிறது தாங்க, கரெக்டான அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இருத்து எடு வடித்து எடுக்காத அளவுக்கு தண்ணி கரெக்டான அளவுக்கு வச்சுக்கோங்கங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவு தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு வேகிறதுக்கு சரியாக இருக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் வேகட்டும். இங்கே பாருங்கள், பருப்பு நல்லா மொட்டு மொட்டாக வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப வந்து பருப்பு குழஞ்சி இல்லாமலும் நல்லா இதாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்துன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து எடுத்து சாப்பிட்றப்போ கொஞ்சம் பருப்பும் உங்களுக்கு வரும், இதுவும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி வெந்திருந்தால் போதுங்க. ரொம்ப குழஞ்சி பருப்போடு இருந்து அந்த கூட்டு வேறு, அது நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இப்போ இதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக தேங்காங்க, இவ்வளோத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சிட்டு வந்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு. குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கேங்க. இப்போ இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கூட்டோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
எல்லா சாதத்துக்குமே நல்லாயிருக்குங்க. சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்கங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்கங்க. வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை வச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்னோடய சமையல் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் அஷிதாஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க இன்றைக்குள்ள டிஷ் இதுதான். நாளைக்கு என்ன சமையலுங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்த்துடலாங்க. பாய்ங்க.